ஹலோ ஹலோ ஆத்தாரமா இருக்கும் அத்தானே தப்புக்குள்ள கத்தாரே போற நானே ராத்திரா போனே கத்தாரே கண்டே போற நானே பப்பள்ளிக்கார மேலே நானே
கப்பிலிக்கரொட்டு மேலே நின்றாரே.
பட்ட பகல் நேரம் அல்வாதி மத்தியானோ
பட்ட பகல் நேரம் பதி மத்தியானோ
பட்ட பகல் நேரம் அல்வாதி மத்தியானோ இஷ்டப்பட்ட வாரே இருந்தா இல்ல வட்ட போறேன்
ஆத்தோரமா இருக்கு காத்தாடி தோப்புக்குள்ள.
கத்தாடி போற நானே ராத்திரா போனேன் கண்ணாலே கண்டே போனேன் நானே அவ பப்புள்ளிக்கார மேலே நானே. ஐய வந்தர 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 வந்தரம் தானுங்க ஐய வந்தரம் தானுங்க ஐய வந்தருக்கு அனைவரையும் வணங்கிற பாருங்க.
ஏ வந்தனா வந்தனா ஏ வந்தன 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 வணக்கம் தானுங்க. ஏ வணக்கம் தானுங்க. ஏ வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம் தானுங்க.
ஐயா கூடி இருக்கிற இங்கே கூடி இருக்கிற பெரியோர்களே வந்தரம் தானுங்க ஐயா வந்தரம் தானுங்க நான் கும்பிட்டு அடிபணிந்தேன் குமரதானுங்க.
ஏ வந்தனா ஏ வந்தனா ஏ வந்தனா ஏ வந்தனா ஏ வந்தன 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 வணக்கம் தானுங்க. ஏ வணக்கம் தானுங்க. ஏ வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம் தானுங்க.
சந்தன மோசமாக இருந்தா பூசி கொள்ளுங்க சந்தன மோசமாக இருந்தா பூசி கொள்ளுங்க கொஞ்சம் சந்தோஷமா எங்க நடந்த பார்க்க வேணுங்க. ஐயா வந்தனா ஐயா வந்தனா ஐயா வந்தனா வந்தனா வந்தனா.
ஏ வந்தன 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 வணக்கம் வந்தனம் தானுங்க. வணக்கம் தானுங்க. வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம் தானுங்க.
எந்த ஊரு தரலா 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 இந்த ஊரு எனக்கு எந்த ஊரு சொந்த ஊரு சிவகங்கை மாவட்டம் தாங்க. எந்த ஊரு இந்த மேலராக்கியம் நமக்கு சொந்த ஊரு இந்த ஊர் எல்லாரும் எல்லாத்தையும் கும்பிட்டே நானும் தானுங்க. ஐயா வந்தனா ஐயா வந்தனா ஏ வந்தனா
ஏ வந்தன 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 வணக்கம் தானுங்க. ஏ வணக்கம் தானுங்க. வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம் தானுங்க.
அடினா அப்படி இருக்கணும் ரமுக்கு ரங்குன்னு. ஆனா அடிக்கத்தக்கன கூட்டம் இல்லையே என்ன? வர வர மேல்ராங்கத்துல ஆளுக பூரா சுருங்குறீங்களே என்ன? ஆளுக சுருங்குறீங்கன்னா முகத்தை சுருங்க சொல்லல, கூட்டமே வரலையே. அது பேசாம ஆளுங்களுக்கு பதிலாக இன்னும் 10 மூணு அந்த சல்லி அடிச்சுக்கலாம் 10 லோடு. அது கூட உயரமா தெரியுது. நாங்க வாட்ட குதிச்சுக்கிட்டே கிடப்போம். பத்தே ஒரு ஆத்தா வந்து இவ்வளவு கொள்ளையில இடத்த பிடிக்குது.
ஆமா, ஒரு உள்ளே காண என்ன பண்றது? இனிமேல் நாடகத்துக்கு கூட்டம் கூடணும்னா நம்மளே ஒரு 1000 பேர்த்த டாரஸில் ஏற்றிட்டு வந்துடணும். ஏற்றிட்டு வந்து பொன் படக்காம ஆளுக்கு ஒரு கோட்டு ஒரு பிரியாணி கொடுத்து நாடகத்தை பாருங்கப்பா, காலையில வீட்டில் கொண்டு தூக்கி போடுறோம்.
அதையும் தின்னுட்டு படுத்துறாங்கள.
காலையில விரைச்சல் ஊந்துருவேன். ஒவ்வொரு ஆளா தூக்கி போய் பால் பாக்கெட்டு போடுற மாதிரி போடணும். அதுலேயும் சில பேர் தூக்கி போடணும்னு நோத்தாங்க மாட்டிவேன். அப்போ வாங்கப்போ நீங்க அந்த இதெல்லாம் செய்யுங்க. அப்ப சும்மாதான் வந்தாரா? வாங்க, இங்க வாங்க, நான் தர்றேன், நோட்டீஸ் தர்றேன். 3 ரூபா 3 ரூபா. அப்ப மேல வாங்க. நீங்க வராம நாங்க போக மாட்டேன். உங்க காசை திங்காம நாங்க போக மாட்டோங்க. போய் அதெல்லாம் வாங்க.
எனது அருமை சித்தப்பா 20 ஆண்டுகளாக தொடர்ந்து நாடகத்தினை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவருடைய பேர குழந்தைகளுக்கு இன்னைக்கு காது குத்து. அதை வந்து அருமையாக பண்ணாங்க. அந்த இதில் வந்து எல்லாரும் பெருமையாக கலந்துக்கிட்டான். இதே மாதிரி தொடர்ந்து அவர் வந்து செயல்படும் என்னுடைய வாழ்த்துக்களையும் அந்த குடும்பத்தாருடைய நன்மையும் நான் விரும்புகிறேன். அதுபோக இப்போ வந்திருக்க நடிகர்களுக்கு பூராமே எல்லாருக்குமே மாலை போடுறோம்னா இப்போ முடியாது. ஏன்னா முன்ன பின்ன வருவாங்கல்ல, ஒரு நாள்
நாளை கழிச்சு கூட போடுங்க.
நாளை கழிச்சு கூட போடலாம். அதெல்லாம் எனக்கு தெரியும். ராமதாஸுக்கு எனது அருமை நண்பர் ராமதாஸுக்கு விழாக்குழுவின் சார்பாக மாலை அணிவிக்கப்படுகிறது. கலைக்கு நாயகனே அவர் தானேப்பா.
இங்க வர நாரதர
கலைக்கு நாயகனே அவர் தானே. கலைக்கு நாயகனே அவர் தானே.
அவங்கயோ
சிங்கத்துறை அவர்களுக்கு மிருகண்டோலக்கு 6 ரவுண்டு போடல. தேவேந்திரன் சீதாவுக்கு கொடுத்துங்க. வைரமணி
அப்புறமேல ஐயா எதையே கொஞ்சம் பாருங்க சாமி.
வைரமணி அந்த ராஜபாட்டி
அதுக்காகத்தான் சொல்றேன். ராதாகிருஷ்ணன்
வரல ராதாகிருஷ்ணன் வரல, சித்தப்பா மைந்தா வந்திருக்கேன். இங்கிட்டு பாருங்க.
அப்பா இல்லை, சாமி இல்லை.
மாலையை வாங்குறோட எவ்வளவு போராட வேண்டியிருக்கு.
சரி, யோகலட்சுமி டான்ஸை நான் பார்க்கல.
பார்க்கல பொம்பளை தான் உள்ள
நாடகம்
எங்களது நாடக அமைப்பாளர் மதுரை தமிழ்நாடு நாடக சங்கத்தினுடைய துணைத் தலைவரும் எங்களது தென்னிந்திய நடிகர் சங்கத்தினுடைய செயற்குழு உறுப்பினருமாகிய எஸ்பி கோட்டை எஸ் எம் காளிமுத்து அவர்களுக்கு மலர் மாலை அணிவித்து கிராம பொதுமக்கள் சார்பாகவும் நாடகத்தை பிரார்த்தனை நடத்தக்கூடிய அன்பு குடும்பத்தார் சார்பாகவும் மலர் மாலை அணிவித்து கௌரவப்படுத்தினால் தமிழ்நாட்டினுடைய கௌரவத்தை கட்டி காப்பாற்றிக் கொண்டிருக்கின்ற
இல்லை இல்லை, ஒரு நிமிஷம். நம்முடைய விழாவுக்கு சிறப்பு விருந்தினராக வந்துள்ள வள்ளியூர் சார்பு ஆய்வாளர் அவர்களை தயவு கூர்ந்து விழா மேடைக்கு வரும்படி அன்புடன் அழைக்கிறேன்.
ஐயா வாங்கய்யா, நான் உங்களுக்கே முத போட நாளை பண்ண ஹெல்மெட் இல்லாம அங்கிட்டு வந்தாலும் வருவேன்.
இல்லை இல்லை, அவர் லேட்டாக வந்துட்டார், அதனால ஒன்றும் இல்லை, அதனால ஒன்றும் இல்லை. இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க, ஏன் இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க.
20வது வருடம்.
ஐயா வாங்க. ஐயா வந்து நாடகத்துறையை வந்து சிறந்த ஒரு கலைஞர். அருமையாக பாடுவார், எல்லா செயலையும் கரெக்டாக இருப்பார். ஐயா பாடல்
நடராங்கம் கிராமத்தைச் சேர்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, நாடக இன்னிசை கலைஞர்களே, நாடக நடிகர்களே, மாலை அணிவித்து பொன்னாடை போர்த்திய அன்னக்கலட்சம் குடும்பத்தாருக்கு பனையனூர் கிராமத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ எவ்வளவு அமைதியாக இருப்பீர்களோ நாடக முடிவு அமைதியாக இருந்து எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுமாறு உங்களை சிறந்தாழ்ந்து கேட்டுக்கொள்கிறேன்.
எனக்கு ஐயா ஒரு பாட்டு பாடுவாங்க. ஐயா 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 ஐயா
நான் வந்து காவல்துறை கிளம்புனால 1981 ரெண்டு மேடை ஹரிச்சந்திரா நாடகத்தில் ஹரிச்சந்திரனா தோன்றி வேடம் தாங்கியவர். ரெண்டு நாடகத்தில் நடிச்சிருக்கிறேன். அப்பெல்லாம் வந்து நம்ம ராம்தாஸ் வந்து நாடகத்துறைக்கு வந்திருக்க மாட்டார்னு நினைக்கிறேன். இன்னும் ஒரு இந்த வருஷம் கடைசியாக நான் ஓய்வு பெற போகிறேன். உங்களுடைய ஆசி தேவை. இப்பொழுது அமைதியாக இருக்கும்போது எப்பொழுது அமைதியாக இருக்கல கேட்டுக்கொண்டு திருச்சுழியை சேர்ந்த இப்போது காரியாவட்டி சேர்ந்த யோகலட்சுமி டான்ஸ் அவர்களே, ராம்தாஸ் அவர்களே, சிங்கத்துறை அவர்களே, பப்புனாக வேடந்தாங்கி நடிக்கக்கூடிய ராதாகிருஷ்ணன் அவர்களே, நாடு செழிக்கணும், நலமுறை வேணும், ஊர் செழிக்கணும், ஊராக வாங்கணும்னு சொல்லிட்டு பட்டி பெருக்கணும், பால் பான்னு சொல்லிட்டு இந்த நாடக கலைஞர்கள்லாம் பாடிக்கிட்டு இருக்கிறாங்க. அவர்களுடைய குடும்பம் சிறந்து தலை துவங்கணும்னு கேட்டுக்கொள்கிறேன். இப்போ பாட சொல்றாரு, நான் பாடக்கூடாது இல்லை. அதாவது நான் ஓய்வு பெற்ற வரை பாடலாம், இப்போ பாடக்கூடாது, அது முறையல்ல.
தம்பி குமரன் அவர்களே, மேடையில் வீற்றிருக்குள்ள சகல நமது சொந்த பந்தங்களை அதை சொல்லாமல் இருக்கக்கூடாது என்பதை கூறி அமைதியாக இருந்து எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குமாறு கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி விடைபெறும். நன்றி, வணக்கம்.
கிராம நிர்வாகி விழாமடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
20ஆம் ஆண்டு பிரார்த்தனை நாடகம் நடத்தி கொண்டிருக்கும் எனது மாமா அவர்களுக்கு கதராடை அணிவித்தார்.
20ஆம் ஆண்டு பிரார்த்தனை நடத்தி கொண்டிருக்கும் எங்கள் ஐயா அவர்களுக்கு என் சார்பாகவும் என் குடும்ப சார்பாகவும் இந்த கதராடை அணிகிறேன்.
ஒளிவரைக்கு ஏற்பாடு திருப்புவனம் ராஜா மாமா மயன் சுந்தர் அவர்களுக்கு மாலை
ராஜா ராஜா நேற்றும் இல்லை நாளையும் இல்லை எப்பவுமே நீ ராஜா. நான் திருப்புவனம் சந்தைக்கு வந்தால் மாதிரி வந்துட்டேன் நான்.
பொன்னாடை போற்றி கௌரவப்படுத்திய மாமா அண்ணா களஞ்சியம் அவர்களின் குடும்பத்தார்களுக்கும் மேலராங்கியம் கிராம பொதுமக்களுக்கும் திருப்புவனம் ராஜா ஒளிபெருக்கின் வாயிலாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இன்னும் ஒரு அரை மணி நேரம் பேசிட்டு போங்கண்ணா.
அண்ணன் எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர் ஊவண்ணா வீரணன் எங்கே இருந்தாலும் மேடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். அண்ணன் சித்ரா செல்லச்சாமி எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர் எங்கே இருந்தாலும் மேடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். மாமா கூட்டுறவு வங்கி தலைவர் PM Kumaran எங்கே இருந்தாலும் விழா மேடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
எனக்கு கதராட்டுடைய எனது இனிய தம்பி, என்னுடைய சித்தப்பா, அவருடைய குடும்பத்தார்கள் அனைவரும் நன்றாக வாழ எல்லா வல்ல இறைவனை வேண்டிக் கொண்டு என்னுடைய வாழ்த்துக்களையும் என்னுடைய சிறப்பையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தயவு கொண்டு இதில் என்னன்னு கேட்டீங்கன்னா எல்லாருமே அமைதியாக இருக்கணும். தம்பி சொன்ன மாதிரி, இப்போ ராதாகிருஷ்ணன் சொன்ன மாதிரி அமைதியாக இருந்து நாடகத்தை பார்க்கணும்.
ஆமா,
அதே என்னுடைய விஷயம். எல்லாருக்கும் நன்றி. தயவு கொண்டு.
இப்ப ராதாகிருஷ்ணன் தார், அப்ப பேர் என்னன்னு கேட்டிய?
எனக்கு கதராடை அணிவித்த மைத்தலர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கிளை செயலாளர் அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
எனக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்த அருமை தம்பி கிளை செயலாளர் ஊராளர் அவர்களுக்கும் சோப்பா அண்ணா கலைஞர் குடும்பத்தார்களுக்கும் மேலராங்கி கிராம பொதுமக்களுக்கும் அனைவருக்கும் நன்றியை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அற்புதமாக முறையில் எங்களுக்கெல்லாம் மாலையத்து கௌரவப்படுத்தியே மாபெரும் கிராமமாம் இந்த மேலராங்கியம் கிராம பொதுமக்களுக்கும் ஒரு வருஷம் நாடகம் போடுறதுக்கே ஒரு ஒரு ஆளு மூஞ்சி சுளிக்கிறார், ரொம்ப கஷ்டம். ஆனா 20 ஆண்டு காலமாக இங்கே இந்த மேடையிலே நாடகம் நடத்தி கொண்டிருக்கும் 20 ஆண்டாவது ஆண்டாக பாவனா அன்ன களஞ்சியம் அவர்களுக்கும் அவர் குடும்பத்தார்களுக்கும், அந்த ஒரு பேத்தி படுத்து கிடக்கு சின்ன பிள்ளை, அந்த பாப்பாவுக்கும் நன்றி வணக்கம். இப்ப கடைசியா பேசினவர் பேரன்னு கேட்டார். நான் நாகராஜன் சொல்லிட்டேன் என் பேர். அதான் அப்ப மசு மசுன்னு பார்க்கும்போது நாகராஜ் மாதிரி தான் இருப்பேன்னு நினைச்சேன். இப்போ வந்து ராதாகிருஷ்ணன் என்றார். நினைச்சு நினைச்சு பேசுறேன், எந்த பேரை சொன்னாலும் ஊத்துருவான். அற்புதமான கூட்டம், அன்பான மக்கள், பேரன்பு கொண்ட பெரியவர்களே, பெருமதிப்புக்குரிய அன்பு தாய்மார்களே, வருங்கால வாலிபர்களே, எதிர்கால இளைஞர்களே, இந்த நாட்டை பொன்னாக்கி கொண்டிருக்கின்ற எங்களை போல விவசாய பெருங்குடி மக்களை, இந்த நாடகத்துக்கு இப்படித்தான் தவறா சொல்லல. மைசெட்ல பேசுற ஆளுங்க நீங்க நல்லா பேசுறீங்க. ஒரு சில ஆளுகெல்லாம் பேசும்போது வாயிய மாத்திக்கிறாங்க.
எப்படி
தெளிவாக என்ன சொல்றானே தெரியல, குழாய கழட்டு போன்றானா என்ன சொல்றாங்க. ஆனா அப்படிலாம் இல்லாம உள்ள மேளம் கட்டும் போதே எங்க செய்யாமங்கலத்தார் சொல்லிட்டார். அற்புதமான மைச்செட் யாருன்னு நான் வரும்போது பார்த்துட்டேன், ராஜான்னு. ராஜா மைச்செட்னா நம்ம திருப்புவனம் பகுதியில அற்புதமான ஒரு ஃபேமஸான ஒரு செட்டு, சூப்பர் செட்டு. கல்யாணம் பண்ணிட்டியானே? இன்னுமே தானா? நம்மகிட்ட ஒரு பிள்ளை கட்டுறியா? 5வதே படிக்குது. ஒரு 10 30 வருஷம் அப்படியே இருக்க வேண்டியது. மற்றவர்களெல்லாம் பக்கோலமாக இசையமைத்து கொண்டிருக்கின்ற நாடக இசை கலைஞர்களே, கும்புரஞ்சாமி. உலகம் எல்லாம் யூடியூப்பில் எங்க முகத்தை தெரிய வைத்த அன்பு உள்ளம் எங்களது யானமல்ல ஒத்தக்கடை ஸ்ரீ மோனி ஸ்டுடியோ உரிமையாளர் அன்பு மாமா கண்ணன் அவர்களே, அனைவருக்கும் இனியதொரு வணக்கம். இன்னைக்கு இவ்வளவு கூட்டம் வரலைன்னா காரணம் என்ன? அந்த காலத்துல கூட்டம் வந்துச்சு. நாடக வேணா பாக்குறதுக்கு 1000 பேர் அருவா கம்பட தெரிவாங்க.
விட்டவா
விறகு வட்டம் போனதை மறந்துட்டு வந்து பார்க்க வருவாங்க ஆர்வமா. இன்னைக்கு அப்படியா இருக்கு? நாடக வேணும் மதுரை கிளம்பிட்டுச்சுன்னா ஊரை கிளம்பிட்டு ஓடுறாங்க. பெரியாதிபத்தில இருந்து ஊசி ஓட வந்துட்டாங்க. அந்த அளவுக்கு ஆகி போச்சு. காரணம் கெமிக்கல் அகாடமி.
அது
ஊருக்கார நம்புறா சுத்தமட்ட பேசாம இருப்பியா?
என்னடா பக்காடி லெமன் சொன்ன மாதிரி இருந்துச்சு.
வந்த எல்லா ஆளுக்கும் நல்ல மசுறு. நாரதர் மாமாலாம் இளவட்டா நல்ல மசுறு வச்சிருக்காரு. ஆனா ஒரு பெட்டிக்கார வந்து உட்காந்துருக்க கிளியாஞ்சட்டி மட்டை மாதிரி.
பெரிய மனுஷ தன்மையில இருக்க வேணாமா?
என்ன
அதுக்குன்னு பக்கு வச்சுக்கிட்டாருவே.
கேட்டா சொல்லுவேன், வழுக்கையில தான் தண்ணி அதிகமா இருக்கும். வழுக்கையை ஒரு 30 வருஷத்துக்கு காய போட்டா மசுரா இருக்கும். ஆனா நீ பிறந்ததுக்கே ஒரே ஒரு புண்ணியம் மிஸ்டர் ராமதாஸ், நீங்க எந்த சீமையிலையும் டூலர் ஓட்டி போலாம், ஹெல்மெட்டுக்கு போலீஸ்கார பிடிக்க மாட்டாங்க.
என்னது? அதான் விட்டுருவா, நம்மளை விட்டுருவாடா.
உங்க மண்டையை பார்த்து. ஆனா கோயில்லாம் கேட்டேன், கோயில போய் பிரசாதமா கேட்டேன்னு வை, பூஜாரெல்லாம் சோத்து போனையோட தூக்கி கொடுத்துருவாரு. ஏன்னா உன்னை பார்த்தா 27 வருஷமா கஞ்சி குடிக்காத ஆள் மாதிரி.
அந்த அங்கே ஒரு மண்டை இருக்காரு, அந்த நாடு அமைப்பாளர் ஆத்தாடி.
அது இது குடா. எத்தனை தலைவர் இருந்தாலும் தேசியம் தெய்வீகம் இரு கண்கள் என்று போட்டிட்டு பசுமனு நான் முத்துராமலிங்க தேவரையா புகழை பாடிவிட்டு பிறகு நான் மேட்டுக்கு வர்றேன்.
அல்ல அல்ல
பாலிஸ்டர் சேலைய கட்டிக்க, பாசக்கர சட்டையும் போட்டுக்க,
பாலிச்ச சேலையும் கட்டிக்க, பாசக்கலர் சட்டையும் போட்டுக்க,
பாலிஸ்டர் சேலைய கட்டிக்க, பாசக்கர சட்டையும் போட்டுக்க, பசும்பனை கண்டு வருவோம் ராமாயி.
பசுமனுக்கு போய் வரும் ராமாயி.
தேவர் மகன் மறைந்திருந்த இடத்தை பார்க்கணும் வீராய் ஏ ராமாயி. தேவர் மகன் மறைந்திருந்த இடத்தை பார்க்கணும் வீராய்.
பாலிச்ச சேலையும் கட்டிக்க, பாசக்கலர் சட்டையும் போட்டுக்க,
திருப்பி என்ற சிங்கத்தை பாரடி, தேவருக்கு வேட்டுமே போரடி. திருப்பி என்ற சிங்கத்தை பாரடி, தேவருக்கு வேற்றுமை போரடி. கிட்ட போய் பார்த்து வருவோம் மூக்காயி,
பசுமனுக்கு போய் வரும் ராமாயி.
கிட்ட போய் பார்த்து வருவோம் ராமாயி. அந்த செய்யாமகன பாத வழியாக வீராயி, நம்ம செய்யாமகன பாத வழியாக வீராய். பாலிஸ்டர்
பாலிச்ச சேலையும் கட்டிக்க, பாதக்கலர் சட்டையும் போட்டுக்க,
காருக்குள்ள ஏறி உக்காரடி, கமலிக்கிறது டிக்கெட்டா வாங்கடி. காருக்குள்ள ஏறி உக்காரடி, கரகரண்டு டிக்கெட்டா வாங்கடி. பசுமனுக்கு போய் வருவோம் காத்தாயி,
பசுமனுக்கு போய் வரும் ராமாயி.
பசுமனுக்கு போய் வருவோம் காத்தாயி. தேவர் மகன் மறைந்திருந்த இடத்தை பார்க்கணும் வீரா ஏ பாடீஸ்வரர்.
பாலிச்ச சேலையும் கட்டிக்க, பாதக்கலர் சட்டையும் போட்டுக்க, பசுமனுக்கு போய் வரும் ராமாயி.
அக்டோபர் 30 பாரடி ஐயாவுக்கு திருவிழா தானடி.
அக்டோபர் 30 பாரடி ஐயாவுக்கு தேவர் நாளடி.
அக்டோபர் 30 பாரடி ஐயாவுக்கு திருவிழா தானடி. என் குலம வணங்குகின்றவர் ராமாயி.
எக்குளமும் வணங்குகணும்
தேவர் மகன் மரபகுல தெய்வம் அடி ராமாயி. தேவர் மகன் மரபகுல தெய்வம் அடி ராமாயி. என் பாலேஸ்வரர்
பாலியஸ்டர் சேலையை கட்டிக்க பாசக்கல சட்டையை போட்டுக்க பசு கொடுக்கு போய் வருவான் ராமாயி.
பசுமனுக்கு போய் வருவோம் ராமாயி. தேவர் மகன் மறைந்திருந்த இடத்தை பார்க்கணும் வீராய் ஏ ராமாயி. தேவர் மகன் மறைந்திருந்த இடத்தை பார்க்கணும் வீராயி. ஐயாவை வணங்கியாச்சு. உங்களையெல்லாம் சந்திச்சது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அனைவருக்கும் இனிய சிவன் ராத்திரி நல்வாழ்த்துக்கள். ஏன்னா அட்வான்ஸா பொங்கல் சொல்றாங்க, தீபாவளி சொல்றாங்க.
ஆகா சிவன் ராத்திரி 10 நாளைக்கு இருக்குல்ல,
நம்ம இந்துக்கள் எல்லாம் வருஷம் தவறாம குலசாமி கும்பிடுறது நமக்கு என்ன ராத்திரி? சிவராத்திரி. அதை சொன்னது குத்தமா? மிஸ்டர் நட்டு மட்டும் என்ன சொல்றீங்க நீங்க?
அது சரி. பூனை மண்டை.
பட்டா காமெடி பண்ணிட்டாரா? இழுச்சாப்புல இருக்கும்.
சரி, பொம்பளை மண்டை
பட்டா எதுல விட்டேன்?
வாயில இந்த
பேச்சுல இதுல விட்டேன் சொல்லு சார். வாயில் என்ன நானும் நீக்கிறோம் பைசா. எதுல விட்டேன்?
வாயில. சரி, எதுல விட்டு நீ ஓயாம கேட்டீங்க?
இப்பதானே சொன்னேன். ஏழப்பழம் எப்பதானே சொன்னேன்.
நீ பெரிய பணக்காரனாங்க.
இன்னைக்கு தமிழ்நாட்டுல எத்தனையோ பிரச்சனைக்கு நடுவில் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். நம்ம குடும்பத்தோட நம்ம மனைவி, பிள்ளை, தந்தை, அம்மா, இப்படி எல்லாம் நம்ம சந்தோஷமா ஒரு ராத்திரி தூங்கி எந்திரிக்கிறோம்னா அது காரணம் நம்மளை பாதுகாக்கக்கூடிய இரண்டு அன்பு உள்ளது. ஒண்ணு நமது எல்லையிலே, இந்திய எல்லையிலே பாதுகாக்கக்கூடிய ராணுவ அதிகாரிகள். மற்றொன்று தமிழ்நாட்டினுடைய கௌரவத்தை கட்டி காப்பாற்றி நம்மளை பாதுகாத்துக் கொண்டிருக்கிற மதிப்பரியாக்குரிய காவல்துறை அதிகாரி ஐயா அவர்கள். காவல்துறை அதிகாரி ஐயாவை பார்த்தா இப்பெல்லாம் வாரச்சீட்டு பிடிக்க வந்துட்டாங்கன்னு எல்லாரும் பயப்படுறீங்க. அவங்களும் நம்மளை மாதிரி ஒரு மனிதர்கள் தான். அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த சட்டத்திட்டத்துக்கு நடந்து அவங்க இது பண்றாங்க. ஆனா யாரு கேட்கிறா? ஹெல்மெட்டு போடு, ஹெல்மெட்டு போடுன்னு சொல்றாங்க. அவன் மாவு கட்டு போடுறான்னா ஹெல்மெட்டு போட மாட்டேன். எங்க மாமாலாம் காலையில ஹெல்மெட் இல்லாம திருச்சிக்கு வந்தான். நான் கேட்டேன், ஹெல்மெட்டு தான் 2000 ரூபாய்க்கு வாங்கி கொடுத்தேன், ஏன் அப்படி வர்றீங்க ஹெல்மெட் போடாம?
சரி,
எங்க மாமா சொன்னார், ஹெல்மெட்டை ஒரு மாதத்துக்கு எடுக்க முடியாத மருமை என்றார்.
ஏன்?
ஏன் தண்ணிக்குள்ள ஒதுக்கி போட்டீங்களா அப்படின்னு. அது இல்லை, அதுலதான் கோழி அடப்படுத்து கிடக்கு அப்படிங்க. முட்டை உரிச்சு அதை அடப்படுத்த வச்சிருக்கேன் ஹெல்மெட். அப்ப நம்மளால எவ்வளவு கிரிட்டிக்கலா இருக்கேன் பாரு. அதே மாதிரி நம்ம போலீஸ்காரங்க திருப்புவனம் பக்கம் வந்து இந்த ஹெல்மெட்டு போட்டு அவதாரம் போடுறாங்க நம்ம சொல்றோம்ல, எதுக்காக அவதாரம் போடுறாங்க தெரியுமா?
ம்
ஒரு தடவை அவதாரம் போட்டா பயம் இருந்துக்கிட்டு நாளைக்கு திருந்தி நீங்க ஹெல்மெட் வாங்கி உங்க உயிரை பாதுகாத்துக்கிறீங்கன்னு தான் அவங்க ஹெல்மெட் போட சொல்றாங்க. ஒழுக்கமாவா பிடிக்க மாட்டாங்க. நம்மால யாரு கேட்கேன்?
திருப்புவனத்துக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி இங்கிருந்து போன் அடிக்கேன்.
எப்படி
அந்த முக்கல் நிக்குதா, ரயில்வே கேட்டில் நிக்குதா, அந்த பெண்டு ஆள் நிக்குதான்னு பாடுறா மாப்பிள்ளைங்க. இவன் உடனே ஆள் நிக்குது மாப்பிள்ள, அப்ப நான் ஒரு வாரம் கழிச்சு வர்றேன் திருப்பணம் பக்கம் அப்படிங்க. அதே மாதிரி நம்ம தமிழ்நாட்டை ஒரு ஒற்றுமைப்பா.
ஆ
ஒரு ஆளு போலீஸ்கார புடிச்சு 100 ரூபா அவதாரம் கட்டிட்டேன்னு வை, போலீஸ்காரனுக்கு முன்னாடியே அவன் போலீஸ் வேலை வைப்பேன்.
ஆ என்னது?
அவன் நின்றுக்கிருவேன், 100 ரூபா தான் கொண்டு போனேன் தண்ணி அடிக்க, அதுவும் பையனு கட்டிட்டான்.
ஆ
இந்த வர்ற நம்ம வயலில் தப்பிக்க வைக்கணும்டா அப்படின்னு அங்கிருந்து ஒருத்தன் அருவாளை வெட்டி ரத்தம் பீறிக்கிட்டு அடிக்கும் கட்டு போட திருப்போணம் ஆஸ்பத்திரிக்கு வந்துகிட்டு இருக்கேன்.
ஆ
இவன் சிக்னல் கொடுப்பேன் பாரு, போலீஸ் நிக்கிறத பார்த்து வரும்போதே மண்டை போலீஸ் நிற்கிதா விட்றா சீமக்குரல் போய் திக்கு திக்குன்னு போய் ரெண்டா விழுந்து கிடப்பேன்.
ம்
அன்னைக்கெல்லாம் ஒரு ஆள் ஒரு ஷாப்பில் டயரை மாற்றிக்கிட்டு இருந்தேன்.
ஆ
நான் கேட்டேன், போன வாரம் தான் பேக் டயரை மாற்றினியே, அதுக்குள்ள என்ன கொள்ள கழிச்சேன்? அவன் சொன்னேன், ஒரு ஆள் மண்டைய மண்டையை காமிச்சேன், போலீஸ்காரன் நிற்கிறான்னு சீமக்குரலை விட்டு 250 முள்ளாடா சண்டால நல்ல வேலை கிணத்து கிணத்துல விடத்துறீங்க. ரெண்டாவது பிரச்சனை போக்குவரத்து துறை. அவங்க போதுமான ஊதியம் இல்லைன்னா அவங்க ஸ்ட்ரைக் பண்றாங்க, அவங்க பிரச்சனை தலைவர். ஆனா பாதிக்கப்படுறது நம்மள மாதிரி அப்பாவி மக்கள். அன்னைக்கெல்லாம் ஆளு திருக்கு திருக்குன்னு ஒரு ஆளை பசு ஓட்ட சொல்லியிருக்காங்க. நல்லா பைபாஸில் போனவே திடீர்னு ரைட் சைடில் கட் பண்ணி நடு கம்மாத்தில் இறக்கிருக்கேன்.
ஏன்
பசத்தேன் எல்லாரும் உட்காந்து நினைச்சிருக்காங்க, ஒருவேளை பச அரசுலாம் போல அப்படின்னு நினைச்சிருக்கேன். அந்த ஆள் அப்படியே நடுங்கிருக்கேன். ஊருக்கார பூரா அடிக்க போயிருக்கேன் அந்த சாவத்தை வர நடு கம்மாத்தில் பிள்ளை குட்டியோட குளத்தஞ்சாலாம். என்னை மன்னிச்சுக்குங்க, ஆள்லேன்னு என்னை கூப்பிட்டாங்க, அதே பச ஓட்ட வந்தேன். அப்ப நீ டிரைவர் தானே ஓட்ட மாட்டானா அயோக்கிய ராஸ்கல் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு அந்த டிரைவர் அழுதுகிட்டே சொல்லியிருக்கேன், நான் இதனா வரைக்கும் சைக்கிளே டக்கடிச்சு தானே பழகிட்டு இருக்கேன். My God, சைக்கிளே டக்கடிச்சு எல்லாத்தையும் கொண்டு போய் குளிக்கல வைக்க செஞ்சிருக்கேன். இதெல்லாம் எண்ணி பார்க்க வேண்டும்.
ம்
ரெண்டாவது சரக்கு பிரச்சனை. அப்ப எனக்கு விவரம் தெரிஞ்சு நாடகம் முடிஞ்சோடனே டீ கப்பு வெள்ளை வெள்ளை கலர்ல கிடக்கு. இன்னைக்கு நாடகம் முடிஞ்சோடனே பூரா ஈசந்திர பெருசா கிடக்கு. யாரு கேட்கற? அதே மாதிரி ஒரு விஷயத்துக்கு வந்து கோட்டர் கொடுத்தா எனக்கு ஒன்று எழுதுறேன், இல்லாட்டா கொட்டாக்கம்மா பிடிச்சிட்டு கிளம்பிடுறேன். அதே மாதிரி தண்ணி அடிங்க, தண்ணி அடிக்க நண்பரோட பழகுங்க, பேசுங்க, அது வேற விஷயம். ஏன்னா என்னதானே கெட்டவனா இருந்தாலும் நண்பன் வந்து விட்டு கொடுக்க மாட்டான். ஆனா அந்த பித்த உடம்புக்காரனோட பழகாதீங்க, தண்ணி அடிக்கும் போது கூட சேராங்க.
ஏன்
ஏன் தெரியுமா?
ஏன்
அவங்களுக்கு தாண்டா மோந்து வாத்தோனே போதை ஏறும். புள்ள அடிச்சவே குருட்டு போக்கு மாதிரி இப்படி உட்காந்துருப்பேன். இந்த பித்த உடம்புக்காரன் கட்டிங்க போட்டு அவன் போய் பகுமானமா பேசினேன்.
எப்படி?
நாளை காலையில என் சொத்தை பூரா அவனுக்கு எழுதி வச்சு, நீ வேணான்னு சொன்னா என் பொண்டாட்டியை கூட ஒரு வாரத்துக்கு வச்சுக்க அப்படிங்க. உடனே அவன், ஏன் பொண்டாட்டி அது என் தங்கச்சி வேணும்டா, பரவாயில்லடா வச்சு வச்சுட்டு துப்புள்ள வச்சா சரியா போகும்டா வச்சுக்கலாம் அப்படிங்க. புள்ள அடிச்சவன் கும்பிட்டு கூத்தாடி விடுறா பேச்ச அப்படின்னா மறுபடியும் ஆரம்பிச்சுவேன். நாளை காலையில என் சொத்தை பூரா உனக்கு எழுதி வச்சுருவேன். பார்ப்பேன், ஈரத்து சாக்கை பொத்தி மேமா படுத்துட்டு அந்த புள்ள அடிச்சேன். சாயந்தரம் 6 மணிக்கு இவன் போயிட்டானு லேசா போர்வை நீக்கிட்டு முடிச்சு பார்ப்பேன். இந்த புத்தோடம்புக்காரன் அங்கேயே உட்காந்து அதே வார்த்தை பேசிக்கிட்டு இருப்பேன். நாளை காலையில என்ன நீ போலையாடா? ஏன் சொல்ல வர்றேன், அடி உதவுற மாதிரி அனந்த உதவ மாட்டேன்.
ஆ.
ஊர்ல ஆள் ஓஞ்ச மாதிரி இருப்பேன். கட்டிங்க போடணும் ஊரு உச்சந்து ரெண்டு பேசாம பாரு. ஏ நாங்கெல்லாம் யாரையும் பார்ப்போம், தலை எவனையும் வெட்டோம்டா. அல்ல ஆம்பளையா இருந்தா உச்சத்துக்கு ஒத்த ஒத்த வாடா சாதிமான். பக்கத்துல விறுவிறுன்னு போய் கட்டா பொழைச்சி சத்துன்னு ஒரு அறவிடு. நான் இல்லைன்னு நான் கொட்டாவோட வந்தவனே, உள்ளூர்காரனே கொட்டாவோட வந்தேன். இந்த அடிக்கு அவ்வளவு பவர் இருக்கு. அதே மாதிரி ராமநாதபுரம் மாவட்டத்துல பிறந்த இரண்டு உத்தமர்கள், ஒன்று பசும்பொன் கண்டெடுத்த என்ன தங்கம் உனா முத்துராமலிங்க தேவரையா, மற்றொன்று ராமநாதபுரம் மாவட்டத்தில் பிறந்த டாக்டர் APJ Abdul Kalam ஐயா அவர்கள். ரெண்டு மகான்களும் பிறந்த ராமநாத மாவட்டத்துல நம்ம தமிழர்களா இங்கே நம்மளாம் வசிக்கிறோம்னா ரொம்ப பெருமைக்குரிய விஷயம். அதே போல் நம்பி வந்த நண்பனுக்காக தன்னுடைய உயிரை கொடுத்த சிவகங்கை சீமையாண்ட சின்ன மருது பெரிய மருது அவர்கள். விரை நிறந்த பூமியிலே ஆலமரம் ஒன்று, அதனை முக்குலத்தோர் என்று ஒரு சாதிகளும் ஒன்று சொல்லார். அது அற்புதமா நம்ம தமிழ்நாட்டுக்கு பொருந்தும் என்று கூறிக்கொண்டு அவரை பற்றி ஒரு புகழ். தென்பாண்டி ராமேஸ்வரம் நம்ம தேசப்பிதா அப்துல் கலாம்.
தென்பாண்டி ராமேஸ்வரம் நம்ம தேசத்திலும் அப்துல் கலாம்.
தேசிய விஞ்ஞானியே தமிழர் மண் போற்றும் மெய்ஞானியே.